மானூர் அருகே பேருந்து கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் நெல்லை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நெல்லை மாநகராட்சி துணை மேயர் கே ஆர் ராஜு நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். மானூரில் அரசு பேருந்து நேற்று விபத்துக்குள்ளாகி அதில் பயணம் செய்த இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து பாளையங்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சிகிச்சை பெற்று வருபவர்களை நெல்லை மாநகராட்சி துணை மேயர் கே ஆர் ராஜு நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மருத்துவரிடம் உரிய சிகிச்சை அளிக்க கேட்டுக்கொண்டார்.
எப்படி சார் பிரிப்பாங்க? ஈஸியாக நீங்கள் அஞ்சு வாட்டி செக் பண்ணலாமா? உங்களுக்கு மருந்தை மாற்றுறாங்கம்மா, புது ஹாஸ்பிட்டல் கீழே சொல்லுவாங்க. அவனுக்கு தான் ரொம்ப அடி. யார் இருந்தா?